பர்சனல் ஃபினான்ஸில் ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் வந்து பணத்தை முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறது தான். வெறுமனே நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை சிக்கனப்படுத்தி பட்ஜெட் போட்டு மிச்சப்படுத்துறீங்க. மிச்சப்படுத்தின பணத்தை அப்படியே உங்கள் அக்கௌண்ட்லேயே வச்சுருந்தீங்கனாக்க அது வளராது. பணத்தை முதலீடு பண்ணணும். ஸோ முதலீடு பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த பணம் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரும். அதுதான் இந்த முதலீடு திட்டங்களோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அரசாங்கமே வந்து மக்களை வந்து இந்த முதலீட்டு திட்டங்களை நோக்கி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நிறைய முதலீட்டு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அதில் ரொம்ப பொதுவான எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு திட்டம் தான் PPF. தமிழில் வந்து இதை பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மத்திய அரசோட திட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசு சொன்ன அந்த உறுதியளிச்சிருக்கக்கூடிய அந்த வட்டி தொகையும் கண்டிப்பாக உங்கள் கைக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து எந்த ஒரு ரிஸ்க்குமே இதில் கிடையாது. நீங்கள் நம்பி இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணலாம். சரி, இப்போ இந்த திட்டத்தில் தற்போதைக்கு வந்து மத்திய அரசு 7.1% அப்படின்ற அளவில் வட்டி கொடுக்குறாங்க. இது வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் முறையில் வந்து உங்களுடைய பணம் வந்து இதில் பெருகும். இப்போ இந்த திட்டத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் 25 ஆண்டுகளுக்கு முதலீடு பண்ணீங்கன்னாக்க 25 வருஷம் முடியும் போது உங்கள் கையில் வந்து 1 கோடி ரூபாய் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணணுனாக்க பொது வருங்கால வைப்பு நிதியில் ஒரு கணக்கு தொடங்குங்க. அதில் ஒரு நாளைக்கு 416 ரூபாய் முதலீடு பண்ணுங்க. 416 ரூபாய்னாக்க ஒரு மாதத்துக்கு 12,500 ரூபாய் முதலீடு பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு 1,50,000 ரூபாய்னு மொத்த முதலீடு இருக்கும். இப்படி ஒரு வருஷத்துக்கு 1,50,000 ரூபாய்னு நீங்கள் தொடர்ந்து 15 வருஷத்துக்கு முதலீடு பண்ணணும். இப்படி முதலீடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா 15 வருஷம் முடியும் போது முதிர்வு தொகையாக உங்ககிட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க உங்களுடைய முதலீட்டு தொகை 22.50 லட்சம், உங்களுக்கு கிடைச்ச வட்டி 18.18 லட்சம். ஸோ முதிர்வு தொகையாக உங்கள் கையில் 40.68 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், 15 ஆண்டு முடிஞ்சோடனே அந்த பணத்தை எடுத்துடக்கூடாது. அதை வந்து 2 முறை அடுத்து 5 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் அப்படின்னு நீட்டிக்கணும். ஏன்னா PPFல வந்து நீங்கள் அதிகபட்சமாக 5 ஆண்டுகளுக்கு தான் திட்டத்தை நீட்டிக்க முடியும். அதனால் 15 வருஷம் முடிஞ்சோடனே ஒரு 5 வருஷம் நீட்டிங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 5 வருஷத்துக்கு உங்களுடைய அந்த திட்டம் கால அளவை வந்து நீங்கள் நீட்டிக்கணும். இப்படி பண்ணும்போது 20 வருஷம் முடிஞ்சு அப்புறம் 25 வருஷம், அந்த 25வது வருஷம் முடிவில் உங்கள் கையில் வந்து 1 கோடி ரூபாய் பணம் இருக்கும். இந்த 1 கோடி ரூபாயில் உங்களுடைய முதலீடு அப்படிங்கிறது 37 லட்சம் ரூபாய் தான்.
ஆனால் அதில் உங்களுக்கு கிடைச்ச வட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 65.50 லட்சம். ஸோ பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டோட இதுவுமே கிடைச்சிருது. வருமான வரி சட்டத்தோட ஏடிசி பிரிவு கீழே நீங்கள் வந்து வருமான வரி விலக்கும் பெறலாம். ஸோ வந்து ஒரு 25 வருஷம் கழிச்சு உங்கள் கையில் ஒரு 1 கோடி ரூபாய் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் முதலீடு பண்ணலாம். உங்களுடைய முதலீட்டு தொகை வந்து ஒரு நாளைக்கு 416 ரூபாய்ன்ற அளவில் இருந்தாக்க 25 வருஷத்தில் இதை வந்து நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும்.